ஆர்டராக போட்டால் நீ நடைமுறைப்படுத்தாங்கன்னா அது உனக்கு கேவலமாக போயிடும்.
ம்.
ஒரு கவர்னர் ஆஃபீஸுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்து நாங்கள் அதை வந்து செய்கிறோம், நீ அதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நல்லது என்ற அடிப்படையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஒன்றிய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காரு இது பதில் சொல்கிறதுக்கு. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக அவங்களே எரிச்சலாயிட்டாங்க. எரிச்சலாகி என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனை தடவையாக அந்த பிரச்சனை இங்கே வந்து வரும், இந்த ஆளுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி சென்ஸில் வந்து பிரச்சனையை நாங்கள் ஒரு வாரத்தில் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஒரு வாரத்தில் நீ முடி, இல்லைன்னு நாங்கள் முடிச்சிருவோம், ஆனால் நாங்கள் ஆர்டர் பாஸ் பண்ணிடுவோம். இதையும் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் கூடுதல் மனுவில் இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. கவர்னர் ஆளுநர் வந்து பல்கலைக்கழகம் வேந்தர் என்ற முறையில் அவர் தனது அதிகார எல்லையை மீறுகிறார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் பேசும்போதாம இருக்கிறது. யூஜிசி சம்பந்தமாக அவரே ஒரு ஆளுநரே ஒரு தனிக்குழுவை வச்சிருக்கிறார். அது கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு ஒரு உத்தரவு போட்டு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதை எதிர்த்து மீண்டும் வந்து ஆளுநர் உத்தரவு போட்டிருக்கார். இது ஒரு பெரிய மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி ஆளுநர் அதிகாரம் குறித்து விசாரிக்கிற உச்சநீதிமன்றத்துக்கு அந்த ஒரு அபிடவிட் வந்து தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இது ஒரு பேசும்பொருளாக மாறி இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
அதாவது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியா முழுவதும் எந்த பிரச்சனை விவாதத்துக்கு வந்திருக்க வேண்டுமோ அந்த பிரச்சனையை சீமான் போன்றவர்களை வைத்து பின்தள்ளி வேறொரு மக்களுக்கு தொடர்பில்லாத அப்படி ஒன்று இல்லாத ஒரு பிரச்சனையை வந்து உற்பத்தி செய்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே பேச வேண்டிய பிரச்சனை யூஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு அந்த சட்டத்தில் ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி ஒரு வரைவு அறிக்கை மாதிரி ஒன்றிய அரசாங்கம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து மாநில பல்கலைக்கழகங்களில் மாநில அரசால் உருவாக்கப்பட்ட மாநில சட்டப்பேரவையில் சட்டம் கொண்டு வந்து உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் மாநில அரசுக்கான அதிகாரம் அப்படின்றத மொத்தமாக எடுத்துகிட்டு எல்லாமே ஒன்றிய அரசு கவர்னர் அப்படின்ற முறையில் வந்து கொண்டு வராங்க. இது ஒரு மாநிலத்தின் கல்வி உரிமை, குறிப்பாக உயர்கல்வியில் ஹையர் எஜுகேஷனில் மொத்தமே நம்ம கையை விட்டு வந்து போகுது. எல்லா மாநிலத்தை விட்டு போகுது. ஏற்கனவே ஒரே நாடு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ஒரே நிறைய சொல்லிட்டு வரும்போது அதில் இப்போ முக்கியமாக சொல்கிறது ஒரே கல்வி அப்படின்றதான். அந்த கல்வியின் அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுகிட்ட வந்து போகிறது அப்படின்னா இது என்ன பிரச்சனைன்னா, நம்ம கல்வியால் தான் இவ்வளோ முன்னேறி இருக்கோம். இப்போ மொத்தமாக அவங்ககிட்ட போயிடுச்சுன்னா திரும்ப பழைய நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கான வேலையை வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. அது தொடர்பான ஒரு பிரச்சனை வந்து தீவிரமாக விவாதித்து போராட்ட மாணவர்களாக எடுத்தாங்க. ஆனால் சமூகத்தில் பெரிய அளவில் வராமல் சீமான் போன்றவர்கள் பிஜேபி சொல்லி வந்து இப்படி திருப்புறாங்க ஒரு விஷயம். ரெண்டாவது கவர்னர் பிரச்சனை, இது அதே போல் முக்கியமான பிரச்சனை.
மாநில உரிமை பேசக்கூடிய, மாநில சுயாட்சி பேசக்கூடிய, அரசியல் சட்டத்தின் ஆட்சி நடக்கணும்னு சொல்கிற எல்லாருமே கவர்னரோட இந்த அதிகார துஷ்பிரயோகத்தை, அரசியல் சட்ட மீறலை வந்து நேரடியாக வந்து கண்டிக்கணும். அதுக்கு எதிராக தீவிரமான போராட்டம் நடத்துகிற கவர்னர் போஸ்ட்டே வேணான்ற அளவுக்கு வந்து இது போனால் தான் அது வந்து பிரச்சனை நிற்கும். ஏன்னா இப்போ ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இருக்க வழக்கு, ஆளுநருக்கு வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சட்டம் நிறைவேற்றி அவருக்கு ஒப்புதலுக்கு அனுப்புனா அவர் கையெழுத்து போடணும். இல்லை சந்தேகம் இருக்குன்னா திருப்பி அனுப்பலாம். சந்தேகத்தை நிவர்த்தி செய்து மீண்டும் சட்டப்பேரவை திருப்பி வந்து அனுப்புனாங்கன்னா அதில் கையெழுத்து போட்டே ஆகணும். இதில் வேறு ஆப்ஷனே கிடையாது. இதில் வந்து கவர்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது. ஆனால் RN Ravi BJP RSS சொல்கிறத கேட்டு ஏராளமான சட்டங்களில் வந்து அவர் கையெழுத்து போடாமல் வச்சிருக்காரு. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு வந்து போயிருக்காங்க. அந்த வழக்கு ஏற்கனவே நிலுவையில் இருக்குது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் மண்டையில் ஒரு தடவை வந்து ரவியை வந்து கொட்டினாங்க. கவர்னரோட அதிகாரம் தெரிஞ்சு நடக்கணும், ஏன் கையெழுத்து போடலன்னு. சிலது கையெழுத்து போட்டாங்க, மீதி கையெழுத்து போடல. சரிங்களா? இப்போ நீட்டு கூட அது போல் ஒரு பிரச்சனையில் தான் இருக்குது. குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடாமல் வச்சிருக்கிறதுன்றது ஒரு பிரச்சனை. தமிழ்நாடு சட்டப்பேரவை எங்களுக்கு நாங்கள் முடிவு பண்ணுறோன்னா அவங்க கையெழுத்து போட்டு தான் ஆகணும். கவர்னரோ குடியரசுத் தலைவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது. இங்கே சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு தான் அதிகாரம். அதுதான் இந்திய ஜனநாயக அரசியலமைப்பு முறை. அதான் வந்து இங்கே உள்ள சிஸ்டம். ஆனால் நீட்டு கையெழுத்து போடாத போல் பலதுக்கு போடல. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து பல முறை கொட்டு வைத்திருக்கிறது. வேறு மாநில கவர்னருக்கு சொல்லியிருக்கிறாங்க, கேரளா கவர்னருக்கு சொல்லியிருக்காங்க, பீகார் கவர்னருக்கு சொல்லியிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் கவர்னருக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் இவர்கள் தங்கள் போக்கை வந்து பிஜேபி RSS ஆளுநர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. இது தொடர்பான வழக்கு தான் ஏற்கனவே நிலுவையில் இருந்தது. விசாரணைக்கு வருகிற போது தமிழக அரசின் சார்பில் மீண்டும் ஒரு அடிஷனல் அஃபிடவிட் வந்து போடுறாங்க, கூடுதல் மனு ஒன்று தாக்கல் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல்கலைக்கழகங்கள், தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் உள்ள சட்டங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக இப்போ மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி ஆக்ட், இப்போ Manonmaniam Sundaranar university act, Bharathiar university act, Bharathidasan university act, இப்படி தனித்தனி சட்டங்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு பல்கலைக்கழகம் இண்டிபெண்டானது, சுயேட்சையானது. அங்கே உள்ள சிண்டிகேட்டு, செனட்டு, மாணவர் பேரவை இவங்க தான் அங்கே வந்து முடிவெடுக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் உள்ளவர்கள். சிண்டிகேட்டு செனட்டும் தான். அதில் எல்லாருக்குமான பிரதிநிதிகள் உண்டு. இப்போ ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கணும் அப்படின்னா அதற்கான தேடுதல் குழு, சர்ச் கமிட்டின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நியமிப்பாங்க. கவர்மெண்ட்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஆளுநர் வந்து அதை அறிக்கையை வந்து வெளியிடுவார். அதில் சிண்டிகேட்லேருந்து ஒருத்தர், செனட்லேருந்து ஒருத்தர், கவர்னர் நாமினி ஒருத்தர், 3 பேர். 3 பேரில் கவர்னர் நாமினி கன்வீனர், அதை ஒழுங்குபடுத்துவர் தான்.
ஓ.
ஆனால் வந்து இப்போ யூஜிசி அந்த வரைவு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவரை சேர்மனாக போட்டிருக்காங்க.
ஓ.
கமிட்டியில் வந்து யூஜிசி சார்பில் ஆள் இருக்கணும், அவர் வந்து சேர்மன் அப்படின்ற மாதிரி போடுறாங்க. சேர்மன்னா அவர் முடிவு பண்ணுறது தான் இறுதியானது அப்படின்றதா அது மாறும்.
ஓ.
இது கன்வீனர் கமிட்டி தான் ஏற்கனவே, அதை ஒருங்கிணைப்பவர் மட்டும்தான். இப்போ அதை வந்து மாற்றிருக்கிறாங்க. அடுத்து வந்து ரெண்டாவது விஷயம் மாற்றினதில் விசிஐ யார் வேணாலும் வரலாம். நீங்கள் அகாடமிசியன், அதாவது கல்வியாளராக இல்லாமல் பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கவங்களோட விசியாக வரலாம்.
ஓ.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கல்வி பிஸ்னஸாக மாறுது, முழுக்க வணிகம். கல்வியை ஏன் ஃப்ரீயாக கொடுக்கணும், காசு தான் இனி அப்படின்றது பல்கலைக்கழகங்களுக்கு, கல்லூரிகளுக்கு இந்தியா முழுவதும் வந்து பல லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் கார்பரேட் எப்படி கொடுக்குறது? அதுக்கு தான் மோடி அரசோட புதிய கல்விக் கொள்கை. அதோட ஒரு பகுதியை தான் யூஜிசி வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறது என்னென்னா, மாநில அரசு சட்டம் போட்டு ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதாவது காமராஜ் யூனிவர்சிட்டி எப்படி நடக்குன்னு ஒரு சட்டம் இருக்குங்க.
ம். ம்.
ஆனால் ஒன்றிய அரசு வந்து பல்கலைக்கழக சட்டம், மானியக்குழு சட்டம் ஒன்று இருக்குது. அதன் கீழே சில விதிகள் வச்சு ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. இது ரெண்டுக்கும் முரண்பாடு வருது. இது எது வந்து ரெண்டுக்கும் முரண்பாடு வந்தால் எது வந்து வெல்லும், எது வந்து அமல்படுத்தணும் அப்படின்னா மாநில அரசோட சட்டத்தை தான் அமல்படுத்தும்.
எது அதிகாரமுடையது?
ஒன்றிய அரசின் சட்டத்தோட விதிகள் வந்து கைட்லைன்ஸ் அது வந்து சட்டமான வேல்யூ கிடையாது. சட்டம் இருந்தால் ஒன்றிய அரசு சட்டம் மாநில அரசு சட்டம் ஒரே விஷயத்துக்கு முரண்பட்டால் ஒன்றிய அரசோட சட்டம் தான் வேலிடு.
ம்.
ஆனால் அதன் கீழான விதிகளும் இங்கே உள்ள சட்டம் முரண்பட்டால் இந்த சட்டம் தான் வந்து வேலிடு. ஏற்கனவே மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருந்த கல்யாணி மதிவாணன் என்பவர் வழக்கு, அவருக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை. அதாவது பல்கலைக்கழக சட்டத்தில் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதை வச்சு போடுறாங்க. யூஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு ஒரு குவாலிஃபிகேஷன் சொல்கிறாங்க, 10 இயர்ஸ் ப்ரொஃபஸராக இருந்திருக்கணும், இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும், இதெல்லாம் இருந்திருக்கணும். அந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு போடுற வழக்கு இங்கே வந்து அவங்களுக்கு எதிராக டிசைட் ஆகுது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் போகுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதான் வந்து செல்லும். யூஜிசி வந்து அதுவுமே அது வந்து கட்டாயமானது கிடையாது, நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
யூஜிசியோட டைரக்ஷன், யூஜிசி சில வழிகாட்டுதல் கொடுக்குதுன்னா அதை வந்து ஒரு டைரக்டரி not mandatory, அதாவது நீங்கள் தேவைன்னா எடுத்துக்கலாம், கட்டாயம் எடுத்துக்கிறதுன்னு கிடையாது. இது உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. இதில் வந்து அடுத்தடுத்து ரெண்டாவது லிட்டிகேஷன்ஸ் போய் இப்போ உச்சநீதிமன்றத்தில் அது பெண்டிங் இருக்குது. அப்படி இருக்கிற போது ஏற்கனவே அது பெண்டிங்கிறத திரும்ப வந்து இதை வந்து இப்படி கொண்டு வராங்க. கொண்டு வந்து மாநில அரசின் அதிகாரத்தை முழுமையாக பறிக்கிற மாதிரி செய்கிறாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இதுக்கு முன்னாடியே கவர்னர் என்ன பண்ணுறாருன்னா, யூஜிசியோட பிரதிநிதி ஒருத்தர் வந்து கமிட்டியில் அவரே போட்டு அறிவிக்கிறார்.
ம்.
2-3 யூனிவர்சிட்டி சர்ச் கமிட்டி அவரே போட்டார்.
தன்னிச்சையா
போட்டனே தமிழ்நாடு அரசு அதை கேன்சல் பண்ணிட்டு இவங்க ஒரு சர்ச் கமிட்டி வந்து அறிவிக்கிறாங்க.
போடுறாங்க. ஆமா.
இது அறிவித்தா அவர் ஒப்புதல் கொடுக்க மாட்டார். இதனால் தமிழ்நாட்டில் இப்போ 6 பல்கலைக்கழகம் துணைவேந்தர் கிடையாது, பல பல்கலைக்கழகம் நிதியும் கிடையாது. பல்கலைக்கழகங்கள்லாம் இயல்புலே இன்றைக்கி வந்து அப்படியே சாகடிக்கப்படுறாங்க. எப்படி பிஎஸ்என்எல் சாகடிச்சாங்களோ அதுபோல் தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களை சாகடிக்கிறாங்க. படித்தாதான் தமிழை பேசுவ, உன் படிப்பே காலி பண்ணுற பாருன்றதான் மோடி அரசோட நிலைப்பாடு.
ம் ம்
அதை கவர்னர் ரவியை வச்சு வந்து முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதை தாண்டி எல்லா கல்வி நிறுவனங்களையும் காவிமயமாக்குறது, குறிப்பாக யூனிவர்சிட்டியில் காவி சிந்தனை உள்ள ஆள்களை தான் போடுறது, செனட் மெம்பராக அவங்கள போடுறது, சிண்டிகேட் மெம்பராக அவங்கள போடுறது, இப்படி முழுக்க பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான ஆள் சேர்க்கும் வேலையை வந்து கவர்னர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ரெகுலராக அங்கே கூப்பிட்டு வந்து மீட்டிங் நடத்துகிறாரு, ஆய்வு பண்ணுறாரு, இப்படி பல வேலையை அந்த ஆள் பண்ணுறாரு. அதோட ஒரு பகுதியாகத்தான் இந்த சர்ச் கமிட்டியும் அவர் போட்டார். இதையும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் கூடுதல் மனுவில் இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. கவர்னர் ஆளுநர் வந்து பல்கலைக்கழகம் வேந்தர் என்ற முறையில் அவர் தனது அதிகார எல்லையை மீறுகிறார்.
ம்
இதுதான் வந்து பிரச்சனை. தொடர்ச்சியாக அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே சட்டத்துக்கு கையெழுத்து போட மாட்டாரு, யூனிவர்சிட்டி விவகாரத்தில் இப்படி தலையிடுறாரு. எப்படி நாங்கள் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரன் பண்ண முடியும், மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்த எதுக்காக அப்படின்றதான் கேட்டிருக்கிறாங்க.
ம்
தமிழக அரசின் சார்பில் வந்து கேட்டதுக்கு மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி, மூத்த வழக்கறிஞர் வில்சன் 2 பேர் ஆஜராகிருக்கிறாங்க. ஒன்றிய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காரு இது பதில் சொல்கிறதுக்கு. அப்போ உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக அவங்களே எரிச்சலாயிட்டாங்க. எரிச்சலாகி என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனை தடவையாக அந்த பிரச்சனை இங்கே வந்து வரும், இந்த ஆளுக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி சென்ஸில் வந்து பிரச்சனையை நாங்கள் ஒரு வாரத்தில் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஒரு வாரத்தில் நீ முடி, இல்லைன்னு நாங்கள் முடிச்சிருவோம், ஆனால் நாங்கள் ஆர்டர் பாஸ் பண்ணிடுவோம், இதுக்கு மேலே உனக்கு மரியாதை கிடையாது அப்படின்றதா உச்சநீதிமன்றம் இன்றைக்கி சொன்ன தீர்ப்போட, இன்றைக்கி அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதோட சாரம்னா அதான். ஒரு வாரத்தில் நீ முடி, உனக்கு வாரம் தான் உனக்கு கெடு, அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து இந்த பிரச்சனையை டீல் பண்ணிடுவோம், ஆர்டராக போட்டால் நீ நடைமுறைப்படுத்தாங்கன்னா அது உனக்கு கேவலமாக போயிடும்.
ம் ம்
ஒரு கவர்னர் ஆஃபீஸுக்கு நாங்கள் மரியாதை கொடுத்து நாங்கள் அதை வந்து செய்கிறோம், நீ அதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நல்லது என்ற அடிப்படையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அடிப்படையில் என்னென்னா, ஒரு அரசியல் சட்டப்படி ஒரு மாநில அரசாங்கம், ஒரு மாநிலன்றது வந்து ஒரு செப்பரேட் கான்ஸ்டியூஷனல் யூனிட், ஒரு அரசியல் சட்ட அலகு. ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒன்றிய அரசு கீழே சபார்டினேட் கிடையாது, அது கீழே இருக்கிறது கிடையாது மாநில அரசு, ரெண்டும் சமந்தான். அப்படி இருக்கிற போது நீங்கள் வந்து நாங்கள் சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் ஏற்றுனா அதுக்கு மாறாக அங்கே ஒன்று வந்து பண்ணுறீங்க, இல்லை எந்த அதிகாரம் இல்லாத ஒரு கவர்னரை வச்சு நீங்கள் வந்து முழுக்க ஆட்சி நடத்துகிறது போல் பண்ணால் இங்கே தேர்தல் நடத்துறதுக்கு தேர்தல் கமிஷன் வச்சு தேர்தல் நடத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓட்டு போட்டு பெரிய ஜனநாயக நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நாங்கள் வந்து ஜனநாயகத்தை நிலைநாட்டுறோம்னு எல்லா ஊர்லேயும் மோடி பேசுகிறாரு. ஆனால் இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கிறது, அந்த அரசை செயல்பட விடாமல் இந்த கவர்னர் வந்து முடக்கிறாரு. ஒரு ஐடியாலஜி அடிப்படையில் முடக்கிறாரு. சட்டப்பேரவையிலோடு எப்படி அவர் போனார்னு தெரியும். இதுக்கு முன்னாடி எந்த ஸ்டெர்லைட் பிரச்சனைலேருந்து என்னென்ன பிரச்சனை என்னென்ன அவர் பேசினார்னு தெரியும். தமிழ்நாடுன்ற பேரே தப்புன்னு பேசினால்தான் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தில் தின்னுக்கிட்டு இங்கே வந்து அந்த உட்காந்துருக்கான். இப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர், அது வந்து உச்சநீதிமன்றமும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அடுத்த வாரம் 2 சட்டத்தில் கையெழுத்து போட்டோன்னா அப்படி விட்டுறது, இப்படி தான் இருக்குதே ஒழிய இதுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னா கவர்னர் என்ற பொறுப்பு அகற்றப்பட வேண்டும். குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் பல்கலைக்கழக வேந்தர் கவர்னருக்கு இருக்கணும். ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதில் வந்து வேந்தரா வந்து உயர்கல்வித்துறை அமைச்சரே வேந்தரா போட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. கவர்னரான ரோலுன்றதை எடுத்துடலாம். தமிழ்நாடு சட்டத்தில் தானே வேந்தரா போட்டிருக்கு. ஒரு பெருந்தன்மையாக போட்டதை மிஸ்யூஸ் பண்ணால் என்ன செய்ய முடியும்? எல்லா இடத்துலையும் தான். ஆனால் திரும்ப அவர்கிட்ட அந்த கையெழுத்து போகுது, அவர் கையெழுத்து போட மாட்டார் அப்படின்னா திரும்ப நீதிமன்றம் போய் அதை ஃபைட் பண்ணி அதை வந்து எடுக்கணுன்றதான் ஒரே அதிகாரம் அதுதான் இருக்குது. அதை வந்து எடுத்து பிடுங்கி விட்டால் அதுக்கப்புறம் அவர் வாயை மூடிட்டு வந்து இருப்பார். தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை வந்து செய்யணும். பல்கலைக்கழகங்களின் வேந்தர் அப்படின்றத உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு கொடுங்க.
இப்போ தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, மற்ற எல்லா தேர்வு பண்ணுற அப்புறம் நாங்கள் தான் தீர்மானம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களே, அதுக்கும் ஒரு கையெழுத்து போடலை இல்லை.
ஆமாம், சர்ச் கமிட்டி இவங்க ஒன்று போட்டிருக்கிறாங்க, அதையும் அவர் கையெழுத்து போட்டு வெளியிட மாட்டார்.
அதிகாரம் யாருக்கு இருக்குன்றது.
அதனால் எல்லா பல்கலைக்கழகங்களும் துணைவேந்தர் இல்லாமல் அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கு. பயங்கர சிக்கலில் வந்து அது போகுது. இதான் நிலைமை. அப்போ அதை தான் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் எப்படி வந்து பல்கலைக்கழகம் நடத்துறது, எந்த விசி அப்பாயின்மெண்ட் பண்ண முடியலை, இப்படி ஒரு முரண்பாடாக அவர் வந்து பண்ணுறாரு அப்படின்னா, அப்படி பண்ணுவதற்கான அதிகாரம் அரசியல் சட்டப்படி கவர்னருக்கு இருக்கானா இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்கிறத, கேபினெட் சொல்கிறத, சட்டப்பேரவை சொல்கிறத தான் அவர் செய்யணுமே ஒழிய வேறு எந்த அதிகாரமும் அவருக்கு வந்து கிடையாது. ஆனால் இவங்க RN Ravi வந்ததுலேருந்து அப்படி தான் பண்ணுறாரு. நேரடியாக உச்சநீதிமன்றம் வந்து இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பதவியில் நீடிக்க தகுதியற்றவர்கள், இவங்க அரசியல் சட்ட ரீதியாக செயல்படலைன்னா அவங்க நீக்கணும்னு யாராவது ஒரு கவர்னரை உச்சநீதிமன்றம் நீக்கணும். இல்லை திமுக போன்ற பெரிய கட்சிகள் மக்களை திரட்டி கவர்னர் ஆஃபீஸை முற்றுகையிட்டு உட்காந்து நீ வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுன்னு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கணும். இது நடந்தால் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்.
இறுதியாக இன்னொரு விஷயம் என்ன சொன்னாக்க, படிக்கின்ற மாணவர்களுடைய அந்த டிகிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் செல்லாது என்று அறிவிக்கின்ற சூழலாம் வருங்கிறாங்களே, இது மிகையா உண்மையா?
அதாவது அந்த யூஜிசியோட வழிகாட்டும் கொள்கையை வந்து கைட்லைன்ஸை ஒரு பல்கலைக்கழகம் பின்பற்றலை அப்படின்னா அந்த பல்கலைக்கழகம் தொலைநிலை கல்வி கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு செல்லாதுன்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அதில் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் காமராஜ் யூனிவர்சிட்டிலேயோ மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலேயோ படித்தா, நீங்கள் லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் கூட, இங்கிலாந்தில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் கூட நீங்கள் வந்து படிக்கலாம்.
சரி.
சிகாகோ யூனிவர்சிட்டிக்கு போகலாம், ஃப்ரான்ஸில் போய் படிக்கலாம், எங்கனாலும் படிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்கிறான், நாங்கள் சொல்கிறது கேட்கல அப்படின்னா உன் சர்டிஃபிகேட்டே செல்லாதுன்னு சொல்லிடுவோம் அப்படின்னா, இப்போ முழுக்க முழுக்க தமிழ்நாட்டோட கல்வியை, உயர்கல்வியை, இந்தியா முழுவதும் உயர்கல்வியை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது.
ம்.
அதாவது ஒரு மாநில அரசை வந்து ரெண்டாவது மாநில அரசு, அதுக்கப்புறம் பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகமே ஒரு இண்டிபெண்டன்ட். எதனால் அப்படி கொண்டு வந்தாங்க? பல்கலைக்கழகம் வந்து ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பாக இருந்தால் தான் சுதந்திரமாக சிந்திக்க முடியும் அப்படின்றதுனால தான் அங்கே வந்து செனட் சிண்டிகேட்டை தான் உயர்ந்தபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பாக சட்டப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ ஆரம்பத்திலே வந்து அம்பேத்கர், நேரு எல்லாரும் யோசித்து எடுத்த முடிவு அது. அப்படி இருக்கிற போது இப்போ அது பேசிக் ஒரு பல்கலைக்கழகம் சுயேட்சையானது அப்படின்றத நேரடியாக மாற்றி எங்களுக்கு அடிமை. ஒரு மாநில அரசாங்கம் சுயேட்சையானது, மாநில சட்டமன்ற சட்டம் தான் செல்லும் அப்படின்றத மாற்றி மாநில அரசாங்கன்றது வந்து எங்களுக்கு கீழே ஒரு முனிசிபாலிட்டி போல், ஒரு நகராட்சியோ ஒரு பஞ்சாயத்து போல் மாற்றுறதுக்கான முயற்சியை தான் அது வந்து செய்கிறாங்க. ஏற்கனவே ஏகப்பட்ட உரிமை போயிடுச்சு. இப்போ வந்து முக்கியமான பிரச்சனை, அரசியல் சட்டம் ஒரிஜினலாக வரும்போது கல்வி என்பது மாநில பட்டியல் இருந்துச்சு. இப்போ பிஜேபிக்காரன் என்ன பேசுகிறான், செக்குலரிசன்றது வந்து அரசியல் சட்டத்தில் வந்து நேரடியாக இல்லை, எமர்ஜென்சி பீரியடில் கொண்டு வந்துட்டீங்க, ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் இல்லை, அம்பேத்கர் எழுதுனது இல்லை, அதனால் அதவே கொண்டு வரணும்னு நீ சொல்கிற இல்லை.
ம்.
இப்போ கல்வி எங்கே இருந்துச்சு? இப்போ காங்கிரஸ் தான் கல்வியை வந்து மாநில பட்டியலேருந்து ஆமாம் எமர்ஜென்சி காலத்தில் எடுத்துட்டாங்க.
மாநிலப்பட்டில் எமர்ஜென்சி காலத்தில்.
இப்போ காங்கிரஸ் செஞ்ச எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணி மாற்றுற, நீ இதை மாற்ற வேண்டியதானே?
ம். ம்.
அப்போ இதை மட்டும் மாற்ற மாட்ற. இப்போ மாநிலம் எங்கள் ஊரில் இப்போ வந்து மதுரையிலையோ சென்னையிலையோ கோவையிலையோ இன்னும் ஒரு கிராமங்கள்லையோ கல்வி எப்படி இருக்கணும்னு தீர்மானிக்கிறது இந்த மாநில அரசாங்கம் தான் தீர்மானிக்க முடியும். டெல்லியில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் எப்படி முடிவு பண்ணுவோம்? டெல்லியில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் மணிப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் காஷ்மீருக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் இங்கே கர்நாடகாவுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல உட்காந்து செய்ய முடியுமா? தீர்மானிக்க முடியுமா கல்விக் கொள்கை என்னென்னு? அதுக்கு தானே மாநில அரசாங்கம் இருக்குது. இப்போ மொத்தத்தில் வந்து இப்போ பல்கலைக்கழக மானிய குழு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனோட அந்த கைட்லைன்ஸ் வந்து முழுக்க முழுக்க பல்கலைக்கழகங்களின் உரிமையை பறிக்கிறது, நமது உயர்கல்வி உரிமையை பறிக்கிறது, மாநில அரசின் உரிமையை பறிக்கிறது. எல்லாரும் பேச வேண்டிய பிரச்சனைன்றது இன்றைக்கி அதான். நம்ம வீட்டு பிள்ளைய அடுத்து உயர்கல்வி படிக்க முடியாதுன்ற நிலைமை வருகிறது. படித்தாலும் அது செல்லாதுன்னு அறிவிப்பு பண்ணுறான். இந்த சூழ்நிலையில் இதை பேசாமல் சீமான் போன்ற அயோக்கிய நாய்கள் வந்து பெரியார் பேசாத ஒன்றை வச்சு அதை சமூக வலைத்தளங்கள் பேசுகிறான். சீமான் எங்கேயாவது இதை பேசியிருக்கானா பாருங்க, எங்கேயாவது இதை பேசியிருக்கானா? ஒன்றும் பேசலை. கவர்னர் பிரச்சனை இருக்குது, அதை பேசியிருக்கானா? அவன் பேசலை. ஏதோ ஒரு இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி பேசினா ஊடகங்களும் அது பின்னாடி வந்து போய்கிட்டு இருக்குது அப்படின்றதா தமிழ்நாட்டின் சாபக்கேடு. ஆனால் மக்கள் நிதானமாக இதை வந்து புரிஞ்சுக்கிறணும்.
நன்றி சார்.